வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் மூணாம் தேதி மகரத்தில் மாறக்கூடிய சுக்கிரன் டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் மகரத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால் தனுசு ராசியினருக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்கள் என்ன? அதாவது பூலோகத்தில் சக்கரவர்த்தியாக வேண்டும், பூலோகத்தில் எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்க வேண்டும், பூலோகத்தில் புவி பிறப்பில் எல்லா வித நன்மைகளும் பெறணும் அப்படின்னா சுக்கிரனுடைய கடாட்சம் முழுமையாக அவங்களுக்கு இருக்கணும். அப்போ இந்த சுக்கிரன், இந்த ராசிநாதன் தேவகுரு, இவங்க தனுசு ராசிக்கு தேவகுரு சுக்கிரன் ராசியிலிருந்து ஜென்ம சுக்கிரன் ரெண்டாம் இடமாய் தனஸ்தானத்துக்கு போகிறார். இவன் ராசியில் எப்படி ஜென்மகுருவுடைய பலன் இருக்குமோ அதே மாதிரி தனுசு ராசிக்கு ஜென்ம சுக்கிரனுடைய பலனை பாதிப்பை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் சுக்கிர பரிவர்த்தனை யோகமாக இருந்தனால இந்த காலகட்டத்தில் தற்சயமாக கொண்ட அதை தாங்கி நின்றிருப்பார்கள். இப்போ சுக்கிரன் மகரத்துக்கு ரெண்டாம் இடமாகிய இடத்துக்கு வந்து இந்த ராசிநாதனுக்கு எந்த விதமான நன்மையை செய்ய போகிறார் என்ற பற்றி பதிவுங்க. அப்போது இந்த சுக்கிர பகவான் மகரத்தில் தன தன வீடாகிய சனி வீட்டில் மகரத்தில் அமர்ந்து சூரியன் சாரமாகிய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் ராசியான சிம்மத்தின் அதிபதியான உத்திராட நட்சத்திரத்தில் பயணித்து ராசிக்கு எட்டுக்குரிய சந்திரனுடைய சாரமான திருவோண நட்சத்திரத்தில் பயணித்து ராசிக்கு ஐந்து பன்னெண்டுக்குரிய அங்காரக நட்சத்திர அவிட்ட நட்சத்திரத்தில் பயணித்து இந்த முழு பலனை ராசிநாதருக்கு தனுசுக்கு தர இருக்கிறார். இந்த தனுசுவில் தர இருக்கக்கூடிய என்ன, ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலே அமர்ந்திருக்க அந்த சுக்கிரன் அவர் வீட்டுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்க இதனுடைய பரிவர் இதனுடைய யோக பலன் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இந்த அசுரகுருவுக்கு வந்து தேவகுரு நன்மை செய்வாரா? கண்டிப்பாக செய்ய மாட்டார். அப்போ இந்த தேவகுரு வந்து நன்மை செய்வார். எப்படி செய்வார்? ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தி அதன் மூலமாக இவர் மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து வெற்றி கொள்வது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிருத்யுஞ்சப மந்திரம்னு சொல்லுவாங்க. மிருத்யுஞ்சய மந்திரத்தை வந்து தேவகுருக்கு தெரியாது. இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரம் சுக்கராச்சாரியார் மாத்திரத்தான் தெரியும். அப்போ இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே குரு பகவான் வந்து சுக்கிரன்கிட்ட வரார். அவருக்கு சீடராக வந்து வேற ஒரு வேடம் பூண்டு வந்து அந்த அந்த மந்திரத்தை கற்று திருப்பி அவர் சில ஒரு வரலாறு, ஒரு புராண வரலாறு இருக்குது. அப்போது தேவகுருவே வந்து சுக்கரன்ட்ட வந்து தான் மந்திரம் கற்று அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை கற்று இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய சஞ்சீவினி மந்திரத்தை அப்பொழுது அவர் பெறுகிறார். அப்போ ராசிநாதனுடைய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தி, அப்போ நீங்கள் இன்னும் நம்ம தகுதியாக வேண்டும், தயாராக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஏற்ற அந்த சஞ்சீவினி மந்திரமாக இருக்கக்கூடிய, மிருத்யுஞ்சய மந்திரமாக இருக்கக்கூடிய, ஆயுளை நீடிக்கக்கூடிய, ஆனந்தை திறக்கக்கூடிய ஒரு சக்தியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலகட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய தொழில் நடத்திட்டு இருப்பீங்க, பெரிய ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கலாம். ஆனால் அதை வெற்றி பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள் வந்து நிற்கும், தடைகள் வந்து நிற்கும். நீங்கள் என்னென்னமோ பண்ணி பார்த்து அதிலிருந்து ஜெயிக்க முடியாமல் ஒரு பெரிய போராட்டத்தில் நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு வந்து சூட்சும ரகசியம், ஓ இதை செஞ்சிருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற அந்த ரகசியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரகசியம் தெரிய வேண்டிய காலம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். அது இல்லற ரகசியமாக இருக்கட்டும், தொழில் ரகசியமாக இருக்கட்டும், பிரணவ ரகசியமாக இருக்கட்டும், பிரம்ம ரகசியமாக இருக்கட்டும், பிரபஞ்ச ரகசியமாக இருக்கட்டும், அனைத்து ரகசியங்களையும் குரு மூலமாக தெரிந்து கொண்டு நீங்கள் தொழிலில் ஜெயமாக வெற்றி அடைவதற்கு அதற்கு ஏற்பட்ட காலம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். இந்த காலத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஒரு மாதம் என்பது உங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டிய காலம். எப்படின்னா, பசங்க படிக்கிறாங்க, அந்த தேர்வு தேர்வு வெற்றி பெறுவதற்கு உங்களை நீங்கள் வந்து நிறைய படித்து படித்து ப்ராக்டிஸ் பண்ணி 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 அந்த தேர்வில் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் தயாராகணும். ஒரு விளையாட்டு வீரர் இருக்கிறார், அவர் வந்து முதலாம் இடத்தை தொடணும், தங்க மெடல் வாங்கணும் அப்படின்னா தன்னை பயிற்சி செய்து பயிற்சி செய்து தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறாரு, அவர் எத்தனையோ தொழில் செய்கிறார், தோல்வி மேலே தோல்வி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதில் வெற்றி பெறுவதற்கு என்ன ரகசியமோ சூட்சுமோ அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய காலம் இது. வந்து ரகசியம் தெரியும். இதுதான் இந்த ராசிக்கு இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியினுடைய பலன். ஏன்னா இது இது வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த காலகட்டங்கள் பூரா உங்களுக்கு வெற்றிக்கான காலம். அப்போது இந்த காலம் நீங்கள் கல்வியை பயில்வது, தெரியாததை தெரிந்து கொள்வது, மற்ற விதமான ரகசியங்கள்லாம் அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைவது. இது என்ன கேட்டீங்கன்னா அசுர சக்கர, அதாவது அசுர குருவினுடைய பலனை முழுவதுமாக நீங்கள் பெற்று அமைதியாக இருந்து பெற்று நீங்கள் வெற்றி பெறுவது. ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாரு. சொல்லி கொடுத்துட்டு அடுத்த சுக்கிர பயிற்சி வந்து கும்பத்துக்கு போய் அடுத்து மீனத்துக்கு போய் உச்சமாகும் பொழுது ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு மாறிடுவார். ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு மாறணுன்னா இப்போ கற்ற வித்தையெல்லாம் அப்பொழுது உங்களுக்கு வந்து பொன் மழை ஒளியும் காலமாக மாறிவிடும். அப்போ அதுக்கு தயார் பண்ண வேண்டிய காலமாக தான் இந்த காலம் இருக்குது. அப்போ இந்த நேரம் நமக்கு அது வேணும் இது வேணும் கிடைக்கணும். அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்து எதையெல்லாம் தெரிஞ்சுக்கிடணுமா அதையெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டிய காலம், எப்பயுமே தொழிலை கற்றுக்கிட்டா தானங்க அடுத்த ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறவர் நல்ல தொழிலை கற்றுக்கிட்டா தான் அடுத்து புதுசாக படம் எடுத்து சக்ஸஸ் பண்ண வெற்றி படமாக அவரால் தர முடியும். எடுத்து நேராக போய் தர முடியாது. அப்போ நீ வந்து உதவி இயக்குனராக இருக்கும் பொழுது அதோட தொழில்நுட்பங்கள்லாம் கற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அடுத்த காலம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தயாரிப்பாளர் வந்து உங்களுடைய கதையை வந்து படமாக எடுக்கக்கூடிய காலமாக வெற்றி படமாக மாறும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இந்த காலகட்டம் என்பது உங்களை தயார்படுத்த வேண்டியது, தயார் நிலையில் இருக்க வேண்டியது, நம்மளை வந்து புதுப்பிப்பதுன்னு பேர், உங்களை நீங்களே வந்து புதுப்பிக்கிறதுன்னு பேர், சரிங்களா? அதுக்குரிய காலம் இந்த. அதாவது உடல் ஆரோக்கியமான யோகாசனம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்கான காலம். அதே நேரத்தில் வந்து உங்கள் இல்லத்தை வந்து புதுப்பிக்கிறது, உங்கள் மனையை புதுப்பிக்கிறது, வீடெல்லாம் புதுப்பிக்க வேண்டிய காலம் இந்த காலம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள், அதாவது பழைய நெக்லஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அதெல்லாம் கொடுத்துட்டு புதுசாக மாற்றுறது, புதுசாக ஜுவல் வாங்கிக்கிறது, பழையன கழிதலும் புதியன புகுதலும் உள்ள காலங்கள் இந்த காலங்கள். இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலங்கள். அதே மாதிரி பக்தியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீண்ட தூர பயணம் சென்று ஆலய வழிபாடு செய்து எனக்கு இறைவனை நோக்கி அதாவது பாத யாத்திரை செல்வது, இதையெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம், பொற்காலம். கிரிவலம் வருவது, மலையை சுற்றி வலம் வருவது, ஆன்மீக யாத்திரை செல்வது, பரிகாரங்கள் செய்வது, இதெல்லாம் உங்களுடைய காலங்கள். அதாவது பரிகாரம் செய்து உங்கள் வாழ்க்கையில் பல இன்பங்களையும் பல செயல்களையும் செய்யக்கூடிய காலம் இந்த காலம். அதனால் வந்து வீடு வாசல் மண் மனை யோகமாக இருக்கட்டும், வண்டி வாகன போக்குவரத்தும் நிலங்களாக இருக்கட்டும், பிள்ளை பேராக இருக்கட்டும், அனைத்து விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு அதற்கு உங்களுக்கு தயார்படுத்த வேண்டிய தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம், மகர சுக்கிர காலம். இந்த மகர சுக்கிரன் ராசிநாதனாகிய தனது குரு ஆறாம் இடத்தில் இருக்க அவர் இல்லத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு ருணோ ரோக சத்துரு ஸ்தானம் என்பது ஜெயமாக மாறும், வெற்றியாக மாறும். அதாவது இதுவரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுசாக வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு கதவு திறக்கும், ஏதாவது ஒரு பாதை திறக்கும், ஏதாவது ஒரு பயணம் கிடைக்கும். அதன் மூலமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் வெற்றிகரமான காலகட்டமாக மாற்றி வாழ்வில் உயரலாம், வெற்றி பெறலாம். இதை சரியாக பயன்படுத்திக்கங்க. இதுக்குரிய ஆலயம் இந்த ஆண்டு சென்று வணங்க வேண்டியது மேதா தட்சிணாமூர்த்தி, மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயம். அவருக்கு பேர் வள்ளலார் கோவில் என்று பெயர். அந்த ஆலயம் சென்று வணங்கி வழிபாட்டு வாருங்கள். உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி மகர சுக்கிரன் சிகரத்தை தொட வைப்பார், உச்சத்தை தொட வைப்பார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.